வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்துகால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரங்கள் ஆதாமின் குமாரர்களாகிய காயீன் மற்றும் ஆபேல். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தில் இவர்கள் இருவரும் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்த நிகழ்வை காண்கிறோம். ஆண்டவருக்கு நாம் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த நிகழ்வு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இருவருமே ஆண்டவருக்கு தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். இந்த சம்பவத்திலே இருந்து இவர்கள் இருவரை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது நீதிமானாகிய ஆபேல் விசுவாசத்தினால் மேன்மையான பலியை செலுத்தினார். எனவே நீதிமான் என சாட்சி பெற்றார் என எபிரேயர் பதினொன்று நான்கில் வாசிக்கின்றோம். தன்னை உண்மையாக அர்ப்பணித்து ஆண்டவரிடம் வந்தால் ஆண்டவர் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுவார். இரண்டாவதாக பொல்லாத கிரியைகளிலுள்ள காயீன். காயீனும் காணிக்கை கொண்டு வந்தார். ஆனால் அவர் இருதயத்தில் உண்மையும் கீழ்ப்படிதலும் அர்ப்பணிப்பும் இல்லாதிருந்தது. அவர் கிரியைகளும் பொல்லாதவைகளாய் இருந்தது என ஒன்று யோவான் மூன்று பனிரெண்டில் வாசிக்கின்றோம். எனவே ஆண்டவர் காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் நம் இதயத்தின் உண்மையான நோக்கங்களை அறிய முடிந்தவர். எப்படிப்பட்டவர்களுடைய காணிக்கைகளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய காணிக்கையின் அளவை, எண்ணிக்கையை ஆண்டவர் பார்ப்பதில்லை. எந்த மனநிலையோடு கொடுக்கிறோம் என்பதைத்தான் பார்க்கிறார். Not the quantity but the quality. Abel தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளில் சிலவற்றையும் கொண்டு வந்தார் என வாசிக்கின்றோம். ஆம், தன்னிலிருந்த சிறந்தவைகளையே ஆபேல் கொண்டு வந்தார். அந்த அன்பை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, இவ்வளவு காணிக்கை கொடுத்தால் இப்படியெல்லாம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற உபதேசங்களெல்லாம் தவறானவைகள். காணிக்கை கொடுப்பது வியாபாரம் அல்ல. நீங்கள் ஆலயத்தை கட்டினால் தேவன் உங்கள் வீட்டை கட்டுவார் என்ற வார்த்தைகளையெல்லாம் நம்பாதீர்கள். அன்று இயேசு அந்த இரண்டு காசு போட்ட விதவையைத்தான் பாராட்டினார், மெச்சினார். பவுல் மக்கதோனியா சபையை குறித்து எழுதும்போது இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்தில் அந்த உதாரத்துவமாய் கொடுத்த சபை முன்பு தங்களை ஆண்டவருக்கு கொடுத்தார்கள் என சுட்டி காண்பிக்கின்றார். ஆம், ஆண்டவருக்கு தங்களை கொடுத்த அர்ப்பணித்தவர்களுடைய காணிக்கைகளைத்தான் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், வழி நடத்துகிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.